நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்முடைய நாம் தமிழர் கட்சி எந்த எந்த இடங்களில் எவ்வளோ தூரத்துக்கு வாக்கு சதவீதத்தை பெறும், எந்த இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு ஒரு பாராளுமன்ற தொகுதியாக பார்த்துக்கிட்டு வர்றோம். கடந்த முறை திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை பற்றி வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு முன்பே சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் நிறைய நண்பர்கள் பார்த்துருந்தீங்க. நம்ம அறிவித்ததுக்கு பிறகு வேட்பாளரையே மாற்றினாங்க. சரி, இப்போ வந்து தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி பற்றி பழைய ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வச்சு ஒரு சின்ன ஒரு அலசல். இது எதுவுமே வந்துட்டு கன்ஃபார்ம்டாக இவ்வளோ ஓட்டு வரும் அப்படின்றதுக்கான எந்த உத்தரவாதமும் இல்லை. இல்லை இவ்வளோ ஓட்டில் வந்து அந்த கட்சி ஜெயிச்சிரும், இந்த கட்சி ஜெயிச்சிரும், இவ்வளோ ஓட்டு நம்ம வாங்கிடுவோம், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்றதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. இருந்தாலும் பழைய ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்குது, இதுக்கு முன்பு அந்த இடத்துல யார் ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் யார் வீக்காக இருக்கா, நாம் தமிழர் கட்சி எப்படி வளர்ந்துருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஓட்டிங் பேட்டர்ன் என்ன அப்படின்றத ஓரளவுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி தான் சொல்ல முடியும். மக்கள் மனநிலை நைட்டு ஒன்று நினச்சி காலையில் கூட மக்கள் ஓட்டை மாற்றி போடலாம். மக்கள் எந்த தொகுதியில் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் முடிவெடுக்கலாம். ஆனாலும் கடந்த கால வரலாறை வச்சு தான் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அந்த வாய்ப்பு அடிப்படையில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி என்ன நிலவரத்தில் இருக்குது, அந்த நிலவரம் கொஞ்சம் கலவரமாக தான் இருக்குதா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி என் மன ஓட்டங்களை உங்களிடத்தில் பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பு எடுத்து வந்திருக்கேன். நம்ம தலைவர் முத்தமிழறிஞருடைய ப பையன் வந்து துண்டு சீட்டு வச்சு எழுதுறா அப்படியே நம்மளும் துண்டு சீட்டு வச்சு சொல்லலாம் அப்படின்னு முடிவெடுத்தாச்சு. முதல்ல வந்து தூத்துக்குடி பாராளுமன்றத்தில் முதல்ல யார் யார் போட்டி போடுறா அப்படிங்கிறத பார்ப்போம். திமுக சார்பாக கனிமொழி போட்டி போடுறாங்க. ஏற்கனவே அவங்க அங்கே எம்பியாக இருந்திருக்காங்க. அடுத்து அதிமுக சிவசாமி வேலுமணி போட்டியிடுறாரு. தமிழ் மாநில காங்கிரஸ் பிஜேபி இதெல்லாம் சேர்த்து ஒரு அம்மா மக்கள்லாம் சேர்த்து ஒரு கூட்டணியில் எஸ்டிஆர் விஜயசீலன் அப்படின்றவர் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் சார்பாக ரவீனா ரூத்ஜன் இவங்க போட்டியிடுறாங்க. ஸோ இவங்க போட்டியிடுறாங்க. முதல்ல தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியினுடைய நிலவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்கள் எப்படி வாக்களிப்பாங்க அப்படின்ற ஒரு சின்ன யூகம். அதை பற்றி நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். நேரம் இருந்ததுன்னா பொறுமை இருந்ததுன்னா பாருங்கள், பிடிச்சிருந்தா பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் அடிச்சு விடுங்க, கூடவே பெல் பட்டனை அடிச்சு விடுங்க. நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி அரசியல் பதிவுகள் தான் இந்த சேனலில் போட போகிறோம். சரி, முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், இருந்தாலும் நினைவுபடுத்துகிறேன். ஒரு பாராளுமன்ற தொகுதின்னு சொன்னால் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அதுக்குள்ளே அடங்கும். அப்படின்னா இந்த தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகள் அடங்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதில் தூத்துக்குடி வருது, தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி வருது. அடுத்தால விளாத்திக்குளம், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி, ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்துருச்சு. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நம்முடைய சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் ஓரளவுக்கு பொறுமையாக பார்த்தீங்கன்னா எந்த தொகுதி அதில் எவ்வளோ ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கிறீங்க. சரி, முதல்ல இப்போது நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இந்த சட்டமன்ற தொகுதிகள்லாம் திமுக எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்குது அப்படின்ட்டு பார்க்கணும். இந்த ஃபைட்டு வந்து நம்ம வந்து DMK வெர்சஸ் என்டிகே அந்த மாடலில் தான் இது நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது ஆண்டில் இதில் ஸ்டார் கேண்டிடேட் தான் போட்டிட்டாங்க. ஒன்று வந்து திமுகனுடைய முக்கியமான பொறுப்பாளர், மகளிர் மகளிர் அணியில் இருக்கிறவங்க, மதுவால் தான் இந்தியா அழிகிறது அப்படின்ற மாதிரி பேசிட்டு அவங்களே சாராய கம்பெனி நடத்துறதுக்கு ஸ்பான்சர் பண்ணக்கூடியவங்க திமுகனுடைய கனிமொழி போட்டிட்டாங்க. அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு. அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு நீங்கள் அதிக ஓட்டு நினச்சிட வேண்டாம். இதுக்கு முன்பு நம்ம திமுகவுடைய அதிக ஓட்டு ஒருத்தரை பார்த்தோம், வேலுமணி, திண்டுக்கல் தொகுதியில் போட்டிட்டவர் ஏழு ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி சில்லற ஓட்டு வாங்கினார். ஸோ அவர் தான் நம்பர் ஒன் அதிக ஓட்டில் அவர் தான் இப்போ வரைக்கும் இருக்கிறாரு திமுகவில். இப்போ கனிமொழி கருணாநிதி அந்தளவுக்கு ஓட்டு வாங்கலை, இருந்தாலும் அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு கணிசமான ஓட்டு வாங்கினது அவங்க தான். அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க போன முறை. அப்போ எதிர்த்தாப்பில் போட்டிட்டவங்களும் ஸ்டார் கேண்டிடேட்டு தான். பிஜேபியினுடைய மாநில தலைவராக இருந்தவங்க, ஆளுநராக இருந்தவங்க தமிழிசை சவுந்தரராஜன் போட்டிட்டாங்க. ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேருமே ஸ்டார் கேண்டிடேட், எப்போவுமே ஊடக வெளிச்சம் அவங்களுக்கு இருக்குது. இப்போ இதுக்கு இடையில நாம் தமிழர் இவ்வளோ ஓட்டுன்னு தேடும் இல்லையா? அப்போ நாம் தமிழருடைய ஓட்டு இவங்களோட வெற்றி தோல்வியை தீர்மானிச்சிருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம இல்லை, அது ஓப்பனாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது ரிசல்ட்டு நம்ம மாற்ற முடியாது. என்டிகே வந்து அந்த இடத்துல எந்த ஓட்டு வாங்குச்சுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு ஓட்டு வாங்குச்சு. நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு ஓட்டு தான் நம்ம தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தலில் போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கினோம். இது பெரிய டிஃப்ரென்ஸ். அதாவது முதல் இடத்துக்கும் மூன்றாவது இடத்து நம்ம மூன்றாவது இடம் சொல்லிக்கிட்டு இருக்கிற நமக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த இடத்துல. அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டுங்க, நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டுங்க அப்படின்றத தான் பார்க்கணும். சரி, இப்போது இந்த இந்த ஓட்டில் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டில் முதல்ல எந்தெந்த தொகுதிகளில் இவ்வளோ ஓட்டு விழுந்திருக்குது அப்படின்றத பார்த்து ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் நமக்கு சில விவரங்கள் பிடிபடும். அந்த விவரங்கள் அடிப்படையில் தான் எந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி பலமாக இருக்குதுன்றதை புரிஞ்சிக்க முடியும். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் இந்த இவங்க கனிமொழி வாங்கின அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டும் எந்தெந்த தொகுதிகள்லேருந்து கிராஜுவலாக விழுந்துருக்குன்னு பார்த்தோம்னா, விளாத்திக்குளத்தில் எழுபத்தொம்பதாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஓட்டு, தூத்துக்குடியில் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டு, திருச்செந்தூர் தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஸ்ரீவைகுண்டம் தொண்ணூ தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, ஒட்டப்பிடாரம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, கோவில்பட்டி எண்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஆக மொத்தம் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஓட்டு இருக்காங்க. இது ஸ்ட்ரென்த் அவங்க இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க. ஓவர் ஒன் லேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு தூத்துக்குடி. ஸோ டவுனில் அவங்களுடைய கட்சி நல்லா வளர்ந்துருக்கு. தூத்துக்குடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கருணாநிதி இருக்கிறாங்க, கனிமொழி கருணாநிதி இருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா தூத்துக்குடி அந்த சட்டமன்ற தொகுதியில். மற்ற எல்லாமே அவங்களுக்கு எல்லா தொகுதியுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதில் வந்து தூத்துக்குடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த ரிசல்ட்டில். இப்போ நம்ம ஓவராலாகவே எங்கே வாங்கியிருக்கோம், நாற்பத்தி எட்டாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கோம். நம்ம அதெல்லாம் இந்த தொகுதிகள் இவ்வளோ வாங்கியிருக்கோம், நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இல்லை. அப்போ நம்ம கட்சி அங்கே எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு ஓட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி அறுபது ஓட்டு வாங்குது. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ஓட்டு வாங்குது. கிட்டத்தட்ட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு ஓட்டு, ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு, ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு வச்சுக்கிடுங்க. ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு வந்து வளர்ந்துருக்குது இந்த ஒன்றரை வருஷத்தில். அப்போ இதோட வெற்றி அந்த வளர்ச்சி பாதையில் தான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. அப்போது இந்த ஓட்டிங் பேட்டர்ன் இவ்வளோ வளர்ந்துருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு கட்சிக்கு பாதிப்பாக இருக்கணும் இல்லையா? அப்போ அது எந்த கட்சிக்கு பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகளுக்கு போயாகணும். நம்ம வந்து வளர்ந்துருக்குறோம், பத்தொம்போதுக்கும் இருபத்தொன்னுக்கும் வளர்ந்துருக்குறோம். அப்போ எங்கே வளர்ந்துருக்குறோம், அப்போ யாரோட ஓட்டை நம்ம பிரிச்சிருக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் போகும்போது நமக்கு ஒரு சில உண்மைகள் பிடிபடும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளத்தில் திமுக தான் வெற்றி அடைஞ்சிருக்குது. தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க விளாத்திக்குளத்தில். அந்த விளாத்திக்குளத்தில் பதினோராயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு ஓட்டை நாம் தமிழர் கட்சி வாங்குது. தூத்துக்குடியில் திமுக வெற்றி பெறுது. தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாலு ஓட்டு தான் திமுக வாங்குது, வெற்றி பெறுது. அதில் வேல்ராஜ் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு வாங்குறாப்புல, அதிக ஓட்டு தான், ரொம்ப ஒரு பெரிய ஓட்டு வந்து. திருச்செந்தூரில் திமுக வெற்றி அடையுது, எண்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ஓட்டு வாங்குது. அதே இடத்துல நாம் தமிழர் கட்சி பதினஞ்சாயிரத்தி அறுபத்தி மூணு ஓட்டு வாங்குது. ஸ்ரீவைகுண்டத்தில் திமுக காங்கிரஸ் இப்போ ஐஎன்சி வெற்றி பெறுது, திமுக சப்போர்ட்டு தான், இப்போ இருக்கக்கூடிய திமுக சப்போர்ட்டு தான். எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்குது. அந்த இடத்துல நாம் தமிழர் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஆறு ஓட்டு வாங்கியிருக்குது. ஒட்டப்பிடாரம் தொகுதியில் திமுக எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி பத்து ஓட்டு வாங்குது. அந்த இடத்துல நாம் தமிழர் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு ஓட்டு வாங்குது. ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்க தொகுதி இந்த தொகுதி. ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய டைமில் சொல்கிறேன். கோவில்பட்டியில் அதிமுக வெற்றி பெறுது. அங்கே அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓட்டு வாங்குது. இந்த கோவில்பட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கணிசமான ஓட்டை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெற்றிருந்தும் அதிமுக வெற்றி பெறுது. ஸோ கோவில்பட்டி கிட்டத்தட்ட அதிமுகனுடைய கோட்டை அப்படின்னு சொல்லலாம். இந்த கோட்டையை யார் ஓட்டை போட்டு உடைக்க போகிறாங்கிறது வர தேர்தலில் தான் பார்க்க முடியும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் தான் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா நாற்பத்தி எட்டாயிரம் இருந்த ஓட்டை ஒரு லட்சத்துக்கு மேலே ஒத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே. அப்போ அந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே மற்ற கட்சிகள் பெற்ற டோட்டல் ஓட்டும் தெரியணும் இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டை வாங்கின கனிமொழி அவர்கள் அடுத்து எவ்வளோ ஓட்டு வாங்கணும் தெரியணும் இல்லையா? எவ்வளோ வாட் ஓட்டு வாங்க போகலாம் அப்படின்னு தெரியணும் இல்லையா? இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டோட்டலாக அதிமுக அந்த தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே பெற்ற ஓட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றில் மொத்தமாக கூட்டும்போது அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் கூட்டும்போது மூணு லட்சத்தி நாற்பத்தொம்பது நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு இருக்காங்க. திமுக மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு தான் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு வாங்கின திமுக இருபத்தி ஒன்று வரும்போது மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு தான் வாங்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு அது ஒரு ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ஓட்டு காலி. ஸோ திமுகவுடைய நம்பகத்தன்மை அந்த இடத்துல குறைஞ்சிடுது. தூத்துக்குடி மக்கள் கொஞ்சம் உஷாராகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆவரேஜ் பார்க்கும்போது தூத்துக்குடி மக்கள் அந்த இடத்துல உஷாராக இருக்காங்க. இந்த ஓட்டை யார் பிடிக்க போகிறாங்கிறது தான் அந்த அந்த தொகுதியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி நகரும். இப்போது அந்த டோட்டல் ஓட்டிங்கில் என்டிகே வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ஓட்டம் வாங்குகிறோம். அடுத்தால காங்கிரஸ் எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டம் வாங்குது. அம்மா மக்கள் எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போது ஓட்டம் வாங்குறாங்க. இந்த அம்மா மக்கள் இந்த கூட்டணி இதெல்லாமே பார்த்து பிஜேபியுடைய வசம் போயிடுச்சு. அடுத்து மக்கள் நீதி மய்யம் திமுக வசம் வந்துருச்சு. ஸோ இந்த ஓட்டெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது பிஜேபியும் ஒரு தனி அணியை நிப்பாட்டுது. தமிழ் மாநில காங்கிரஸ் நினைக்கிறேன் அவர் வந்து கூட்டணியில் நிற்கிறாப்புல, எஸ்டிஆர் விஜயபாலன் விஜயசீலன் நிற்கிறாரு. ஸோ இந்த பிஜேபி கூட்டணிக்கு இருக்கக்கூடிய ஓட்டு நிச்சயமாக ஒரு பெரிய ஓட்டாக கூட அங்கே உருவாக்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த குழப்பத்திலே ஒரு கட்சி வந்து வெற்றி பெறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது எந்த கட்சிங்கிறத நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ரிசல்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பத்து வருஷத்துக்கு முன்னே அந்த தொகுதி என்னவாக இருந்தது, ரெண்டு தேர்தலுடைய ரிசல்ட் நம்ம எடுப்போம். அப்படி எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னாக்கா அம்மா சரி ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டம் இருக்குது. மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம்லாம் அதிமுக இல்லை. ஆவரேஜான ஓட்டை அதிமுக வச்சுக்கிட்டே இருக்குது. ஆவரேஜ் அதிமுக ஓட்டு பலம் பெருசாக ஒன்றும் குறையலை. திமுக ரெண்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் ஓட்டு வாங்கியிருக்குது. கனிமொழி அவங்க போட்டியிடும் போது அப்படியே அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. அஞ்சு லட்சம் அஞ்சரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. இப்போது அதில் மதிமுக வைக்கக்கூடிய அணி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் ஓட்டு வாங்கியிருக்குது. காங்கிரஸ் ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம், ஏபிபின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருபத்தாறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு ஓட்டு. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு தேர்தலோட ரிசல்ட் நம்ம எடுக்கிறோம். இப்போ இருபத்தி நாலில் வரும் அந்த பத்து வருஷம் வளர்ச்சி பார்க்கும்போது திமுக, மதிமுக, காங்கிரஸ், விசிக அந்த கூட்டணிகள்லாம் சேர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் ப்ளஸ் இந்திய முஸ்லீம் லீக், கிறிஸ்தவ கட்சிகள்லாம் சேர்ந்து என்ன செய்யுதுனாக்கா நேராக திமுக வசம் நிற்குது. இப்போ ஏற்கனவே ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அஞ்சு சட்டமன்ற தொகுதிகள் திமுக வசம் தான் இருக்குது, அந்த கூட்டணி கட்சியுடைய வசம் தான் இருக்குது. ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி தான் அதிமுக வசம் இருக்குது. இந்த இடத்துல பிஜேபியும் பல பரீட்சை பண்ணுது. அப்போ நாம் வந்து இந்த தேர்தலில் யார் பக்கம் வெற்றி இருக்குங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இப்போ இதில் ஆவரேஜாக எவ்வளோ ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி நம்ம ஒரு சில தொகுதி, ரெண்டு தொகுதியை நான் கவனிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதில் மிக முக்கியமான தொகுதியாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு பலமாக அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுறது கூட வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதியாக இருக்கிறது இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தொகுதிகளுக்குள்ளே ரெண்டு தொகுதி இருக்குது. அதில் மிக முக்கியமான தொகுதி ஒட்டப்பிடாரம். ஏன் இந்த ஒட்டப்பிடாரம் தொகுதி வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிற தொகுதி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒட்டப்பிடாரம் தொகுதி வந்து ஒரு தனி தொகுதியாக இருக்குதுங்க. இதில் திமுக வந்து எழுபத்தி மூணாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்குது, அதிமுக அறுபத்தி நாலாயிரம் ஓட்டு. இதுக்கு ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, நியர் ஒரு பத்தாயிரம் ஓட்டுக்குள்ளே தான் தோற்றுருக்காங்க.
நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு ஓட்டு வாங்கியிருக்கு, மூணாவது இடத்துல இருக்குது. இதை நம்ம ரொம்ப கவனித்து பார்க்கணும். தேமுதிக ஐயாயிரத்தி முந்நூறு ஓட்டு தான் இருக்குது. இதே இடத்துல பார்த்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி போட்டியிடுறாங்க ஒட்டப்பிடாரம் தொகுதியில், ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஓட்டு தான் வாங்குறாப்புல. ஒரு சாதி கட்சியை நம்பி இருக்கிறவர், அவருக்குன்னு ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, ஒரு கூட்டணி கட்சி பலம் அதெல்லாம் கொண்டு வந்து வச்சாலும் வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ஓட்டு தான். நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டவங்க அறிமுகம் இல்லாத வேட்பாளர், மக்கள் வெளிச்சம் இல்லை, ஊடக வெளிச்சம் இல்லை, கவனிப்பார் இல்லை, கேட்பார் இல்லை, ஓட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு. ஒட்டப்பிடாரம் தொகுதி வெற்றிக்கரிய நாம் தமிழர் கட்சி கொடு கொடுக்கறது காத்திருக்குது. கட்சியின் தலைமையும் நிர்வாகிகளும் கூடி சேர்ந்து ஒட்டப்பிடாரம் தொகுதியிலே முகாமிட்டு வேலை செஞ்சால் முதல் வெற்றி அடிக்கிற தொகுதி அந்த தொகுதி இருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே திமுகவும் பெரிய ஓட் பேங்க்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் எழுபத்தி மூணாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. ஏடிஎம்கேயும் அறுபத்தி நாலாயிரம் ஓட்டு தான். அடுத்த தேர்தலில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விஜயனுடைய மக்கள் கழகம் விஜய் கட்சி வர வாய்ப்பு இருக்குது. அந்த பிஜேபி இந்த தேர்தலில் வாங்கக்கூடிய ஓட்டை வச்சு தன்னுடைய கூட்டணியை அதிமுக வசம் திருப்பலாம், அல்லது பிஜேபியினுடைய வசம் வேறு கட்சிகள்லாம் போய் சேரலாம். அப்போ ஐந்து முனை போட்டி கட்டாயம் உருவாகும். ஐந்து முனை போட்டியில் குழப்பத்திலேயே இந்த தொகுதி வந்து ஒட்டப்பிடாரம் தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்டையாக மாறது வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், ஒட்டப்பிடாரம் தொகுதியை கைப்பற்றினால் முதல் வெற்றி தமிழ் தென் தமிழகத்தில் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. நிர்வாகிகளுடைய கவனத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து ஒட்டப்பிடாரம் தொகுதியில் டோட்டலாக ஓட்டிங் பர்சன்டேஜ் எழுபது பர்சன்ட் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. எழுபது பர்சன்ட் ஓட்டுலேயே இவ்வளோ ஓட்டு எடுத்திருக்காங்க. அடுத்தாக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரிசல்ட் படி இன்னொரு தொகுதி சொன்னேன் இல்லையா, அந்த தொகுதி வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடியில் வந்து வேல்ராஜ் அப்படின்ற அண்ணன் போட்டி விட்டுருக்காங்க. முப்பதாயிரத்தி ஏழு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காங்க. அந்த இடத்துல ஸ்டார் வேட்பாளராக இருக்கிறவங்க திமுகவின் வசம் பார்த்தீங்கன்னா கீதா ஜீவன். அவங்களை எதிர்த்து போட்டியிட்டுமே முப்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காப்புல. அம்மா அம்மா மக்கள் போட்டியிட்டுமே ஏடிஎம்கே போட்டியிட்டுமே ஏடிஎம்கே வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. மூணாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்துடுது. இப்போது இதில் மக்கள் நீதி மய்யம் வந்துருச்சு பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ஓட்டு, தேமுதிக ஒரு நாலாயிரம் ஓட்டு. தேமுதிக அடுத்த தேர்தல் இருக்காது, ஆட்டத்தில் இல்லை. மக்கள் நீதி மய்யம் அடுத்த தேர்தல் ஆட்டத்தில் இல்லை. அப்போது தூத்துக்குடி மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றி நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள் என்னடா சட்டமன்ற தொகுதியும் பாராளுமன்ற தொகுதியும் குழப்பறான தம்பி நினைக்க வேண்டாம். பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது. அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஒட்டப்பிடாரம் வர்ற இருபத்தி ஆறில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி நியர் வெற்றி ரெண்டாவது இடத்துல வரலாம் அல்லது வெற்றியும் பெறலாம். அந்த இடத்துல கேட்டால் மாற்றத்துக்கு தயாராகிற மக்கள் அங்கே இருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் நீதி மையத்தை நம்பியே பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு பேர் ஓட்டு போட்டிருக்கான், சரிதானா? அப்போ மாற்றத்தை விரும்புகிறவன் அதிகமாக இருக்கிறான். கூடுதலாக அங்கே தான் ஸ்டெர்லைட் விவகாரம் இருந்துச்சு, ஸ்டெர்லைட் பிரச்சனை போராட்டம் இருந்துச்சு. ஸ்டெர்லைட் பிரச்சனையை வச்சு பச்சை தமிழகம்னு ஒருத்தர் கட்சியை ஆரம்பித்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருந்தார். அப்படி இருந்தும் அந்த இடத்துல முப்பதாயிரம் ஓட்டை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றியிருக்குது. கடந்த முறை தேர்தலில் போட்டியிட்டவருடைய பேர் வேல்ராஜ் வேட்பாளர். அந்த நிர்வாகம் எல்லாமே கரெக்டாக அந்த இடத்துல பொருந்தி ஒர்க் பண்ணாங்கன்னா இந்த முறை இந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதியுமே தூத்துக்குடியில் இருபத்தி ஆறில் வெற்றி பெறது வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சாய்ஸ் உங்களுது. சரி, இப்போது இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு நாம் தமிழர் கட்சி எப்படி இருந்தது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாம் தமிழர் கட்சி எப்படி இருந்தது, அந்த தூத்துக்குடி தொகுதியில் நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறில் வெறும் மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு ஓட்டம் இருக்காங்க இந்த தூத்துக்குடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஓட்டம் இருக்காங்க. அப்போ பெரிய டிஃப்ரென்ஸ், கிட்டத்தட்ட பத்து மடங்கு வளர்ந்துருக்குது. வளர்ச்சி அபாரமாக இருக்குது, ஒர்க் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. இப்போ இதெல்லாம் தாண்டி நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் திமுகவுடைய வாக்கு சதவீதம் எவ்வளோ சரிஞ்சிருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? இவ்வளோ தூரம் நாம் தமிழர் கட்சி ரெண்டு தொகுதியில் வளர்ந்துருக்குன்னு சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு வளர்ந்துருக்குன்னு சொல்கிறேன். திமுகவுடைய ஓட்டு எவ்வளோ சரிஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஆறு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு, அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஓட்டை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக வாங்குது, கனிமொழி கருணாநிதி அவர்கள் வெற்றி பெறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தாறு ஓட்டு தான் திமுக வாங்குது டோட்டலாக அந்த சட்டமன்றத்தில் கூட்டும்போது. அப்போ ஓட்டு அம்மா மக்களுக்கு பிரிஞ்சிருக்குது, மக்கள் நீதி மையத்துக்கு பிரிஞ்சிருக்குது, தேமுதிகவுக்கு பிரிஞ்சிருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கு பிரிஞ்சிருக்குது. தொடர்ந்து பிரிஞ்சு ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ஓட்டை ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ஓட்டை திமுக இழந்திருக்குது ஆவரேஜ் அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை சேர்த்து. இந்த ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ஓட்டும் மக்கள் நீதி மய்யம் ஆட்டத்தில் இல்லை, அம்மா மக்கள் இனி ஆட்டத்தில் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொல்கிறேன், மக்கள் நீதி மய்யம், அம்மா மக்கள், தேமுதிக இந்த மூன்று கட்சிகளுமே ஆட்டத்தில் இல்லாதனால புதிய வாக்காளர்கள், ஆல்டர்னேட்டிவை தேடுற வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சி நம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் திமுகனுடைய கோட்டையில் பெரிய ஓட்டையை போட இருக்கிற வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் தம்பிகளுக்கு காத்திருக்கு. தூத்துக்குடி தொகுதியில் தென் மாவட்டத்திலிருந்து ரெண்டு தொகுதிகளில் மூன்று தொகுதிகளில் தூத்துக்குடி தொகுதியை பொறுத்த அந்த ஏரியா பொறுத்தளவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்றத்தில் என்ட்ரி ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அதெல்லாமே உங்களுடைய ஒர்க்கை பொறுத்து தான் மற்ற எல்லாமே. சரி, இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆல்ரெடி கூட்டணி உங்களுக்கே தெரியும் எப்படி அமைஞ்சதுங்கிறது. பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, ஏடிஎம்கே, இன்ன பிற கட்சிகள்லாம் சேர்ந்து, இந்து மக்கள் அமைப்புகள்லாம் சேர்ந்து தேர்தலை அணுகுனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது, காலம்தான் முடிவு பண்ணும். ஆனால் குறைஞ்சபட்சம் அஞ்சு முனை போட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கூட்டணி வசம் வழக்கம் போல் இருக்க கொத்தடிமைகள் காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் வைகோ, அவர் கட்சியில் இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டி ஒன்று தான், இருந்தாலும் அவருக்கு ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் அங்கே இருக்குது. இப்படி இந்த மாதிரி கட்சிகள் தான் அவங்க வந்து போட்டிக்கிடுறாங்க. வர்ற தேர்தலையும் அந்த மாதிரியான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்குன்னு புதுசாக கூட்டணிக்கு வர்றதுக்கான கட்சிகள் எதுவும் இல்லை. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி வேணால் அங்கேயா இங்கேயா நிலுபறி இருக்கலாம், தேமுதிக வேணால் அங்கேயா அங்கேயா நிலுபறி இருக்கலாம். மற்றபடி அவங்க கூட்டணியில் எக்ஸ்ட்ரா சேர்றதுக்கு வேறு கட்சிகளும் இல்லை, அங்கே அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இடமும் கொடுக்க போகிறதும் இல்லை. அதனால் இந்த கூட்டணியோட அமைப்பு இப்படியே தான் இருக்கும். திமுகவினுடைய கூட்டணி அப்படியே இருக்கிறதுனால அதிமுகவுடைய கூட்டணியும் பாஜகனுடைய கூட்டணி எப்படி இருக்குங்கிறதான் இருபத்தி ஆறில் நம்ம டிசைட் பண்ணணும். சரி, இப்போது நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல எவ்வளோ ஓட்டு வாங்குவோம்?
ஆறு சட்டமன்ற தொகுதிகளை பற்றியும் பேசியாச்சு, எவ்வளோ ஓட்டு வாங்கணும் பேசியாச்சு, எவ்வளோ வளர்ச்சி அடைச்சுன்னு பேசியாச்சு. இந்த தேர்தலில் என்னப்பா ஓட்டு வாங்குவோம் அப்படின்ற உங்களோட எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அதை நான் இப்போ சொல்ல முடியாது. தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒவ்வொரு தொகுதியாக பற்றி போடுறேன். நான் ஒரு இவ்வளோ பர்சன்டேஜ் வரும், இவ்வளோ இவ்வளோ ஓட்டு வருங்கிறத ஒரு கணிப்பு வச்சுருக்கிறேன். அந்த கணிப்பை இப்போ நான் சொல்லி உங்களை டிமோட்டிவேட் பண்ணவோ அல்லது மோட்டிவேட் பண்ணவோ நான் விரும்பலை. அது எல்லாமே மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. என்னுடைய கணிப்பு சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். நான் நாலு நாளைக்கு முன்னாடி கட்டாயம் ரிலீஸ் பண்ணுவேன், பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியினுடைய கடந்த கால ரிசல்ட்ஸ் வச்சு கம் கம்பேர் பண்ணி எங்கே திமுக ப்ளஸஸ் நாம் தமிழர் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகும் அப்படிங்கிறத இந்த இருபத்தி நாலு தேர்தலுடைய வச்சு நான் உங்களோட ஒப்பிட்டு சில பதிவுகளை சொல்லலான் இருக்கேன். இது மாதிரி தொடர்ந்து பேசலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும், சரியா? கமெண்டில் சொல்லுங்கள். பண்ணலாம்னா கண்டிப்பாக பண்ணுவோம். எனக்கு வந்து எப்படி தோணுது அப்படின்னா, இந்த ஒப்பீட்டளவில் பார்த்தப்போ நம்ம ரெண்டு தொகுதி ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி வெற்றி பெறது வாய்ப்பு இருக்குது வர்ற சட்டமன்ற தேர்தலில் உழைக்கிறத பொறுத்து. ஏற்கனவே திண்டுக்கல் இதை பற்றி பேசும்போது சொல்லியிருந்தேன், நிலக்கோட்டை தொகுதி நினைக்கிறேன். நிலக்கோட்டை தொகுதி வந்து அதிகமாக ஓட்டு வாங்கியிருந்தாங்க. நிலக்கோட்டை தொகுதியுமே அங்கே திண்டுக்கல் அந்த ஏரியா பொறுத்தளவுக்கு வெற்றி பெறது வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஆறில் மூன்று தொகுதியில் கிட்டத்தட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த நாற்பது சட்டமன்ற சாரி முப்பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதிகளும் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளார வர்ற தேர்தலில் இருபத்தி ஆறில் எத்தனை தொகுதி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும் கூட நம்ம கணிச்சிட முடியும் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.